Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி எண்ணெய் குடிக்காத ப்ளப்பியாக நம்ம சாப்பிட்ற வரைக்கும் இதே மாதிரி புஸ்ஸுன்னு இருக்கிற பூரி தாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். சில டிப்ஸோட வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைக் ஒன்று போடுங்க பிடிச்சிருந்தா. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட நமக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூனால் கிளறி கொடுத்துக்குருவோம். எல்லா பக்கமும் ஈவனாக அந்த உப்பு போய் சேரட்டும். இப்போ கொதிக்கிற எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் இந்த ஸ்பூனாலேயே கிளறி விட்டுக்குருவோம். ஏன்னா கையால் கிளறுனா சுடு எண்ணெய், அதனால் பார்த்துக்கங்க. இப்போ கையால் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு அந்த மாவு ஃபுல்லாக படுற மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம பிடிச்சா கொலக்கட்டை மாதிரி அந்த மாவு வந்து நிற்கணும். அதுதாங்க பக்குவம். பாருங்கள், இந்த மாதிரி நிற்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றணும். பச்சை தண்ணி தாங்க, சுடு தண்ணி இல்லை. பாருங்கள், ஒரே தான் ஊற்றிட்டா தண்ணி கொல கொலன்னு ஆயிரும். அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பொதுவாக சப்பாத்திக்குன்னா நீங்கள் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கலாம். பூரிக்கு கொஞ்சம் டைட்டாக கெட்டியாக பிசைஞ்சாத்தே நம்ம எண்ணெயில் போட்ட உடனே புஸ்ஸுன்னு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம டைட்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறேனுங்க. எடுத்துட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். அப்போத்தே நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும் பூரி. இல்லாட்டி ரப்பர் மாதிரி இருக்கும், பெரியவங்களால் சாப்பிட முடியாது. பாருங்கள், இப்போ மாவு நல்லா ஸ்மூத்தாக ஆயிடுச்சு. அதை ஃபஸ்ட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா பூரி போடையில் உருண்டை உருட்டி அப்புறம் தேய்ச்சி போட முடியாது. ஃபஸ்ட்டே உருண்டை உருட்டி தேய்ச்சி வச்சுக்கிட்டு மொத்தமாக வச்சுக்கிட்டு அப்புறமேலுக்கு நீங்கள் எண்ணெயில் போட்டால் உங்களுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சோண்டு மாவோ இல்லாட்டி கொஞ்சம் எண்ணெய் கூட தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு அழகாக வேணும்னா நீங்கள் ஒரு மூடி வேல அந்த தேய்ச்சி வச்சுருக்கதை கட் பண்ணிங்கன்னா அழகாக ரவுண்டு ஷேப்புக்கு வரும். இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்புக்கு நீங்கள் குழந்தைகளுக்கு போட்டு கொடுக்கலாம். இப்போ கடாய் வச்சு நல்லா எண்ணெய் கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி நம்ம இந்த பூரி மாவை அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், தேய்ச்சி வச்சுருக்கிறத நல்லா ப்ளப்பியாக வருது. அதே டயத்தில் எண்ணெய் ஒரு பொட்டு கூட இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா எண்ணெயே ஒட்டாமல் இருக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் எண்ணெய் சேர்க்கக்கூடாது இல்லையா? அதனால நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுக்கலாம், சாப்பிடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இன்னொரு பூரியும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் இந்த பூரிக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, குருமா, உருளைக்கிழங்கு குருமா ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி பூரியெல்லாம் செய்ய முடியாது அவசரத்தில். இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பூரி. இப்படி நீங்கள் ப்ளப்பியாக நம்ம சாப்பிட்றந்தாட்டிக்கும் இதே மாதிரி தாங்க இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு பூரி எடுத்துகிட்டு இன்னொரு பூரி போடும்போது எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காய விட்டுட்டே போடணும். ஏன்னா காயாமல் இருந்தால் அப்படியே பூரி வந்து அமுங்கிரும், மேலே எலும்பி வராது. அதனால் கொஞ்சம் காய ஒரு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி இன்னொரு பூரியை நீங்கள் போடுங்க. அதெல்லாம் ஒரு டிப்ஸு தாங்க. உடனேக்குடனே நம்ம போட்டோம்னா நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒன்றா எடுத்து வைக்கிறேன். நீங்கள் எண்ணெய் இருக்கான்னு பாருங்களேன். எண்ணெய் ஒரு பூரியில் கூட இருக்காது. அதே டயத்தில் நல்லா ப்ளப்பியாக நான் நிறைய நேரம் கழிச்சுட்டேன். இப்போ இந்த பிளேட்டுக்கு நான் வைக்கிறேன். வேறு பிளேட்டில் இருந்து பாருங்கள், எண்ணெயே இல்லை. நம்மளோட ப்ளப்பியான எண்ணெய் இல்லாத பூரி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.